ஹாய் காய்ஸ், இது V G S Atrocity vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சேமக்கிழங்கு சிப்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சே சேமக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி புளியில் ஊற போட்டுட்டு நம்ம புளி தண்ணியோட கொதிக்க விட்டுருக்கோங்க. விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயில் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அதே காட்டிக்கு அதனை காதலிக்கும்.
புளி தண்ணியில் போட்டு நம்ம ஃபஸ்ட்டேவும் கொதிக்க விட்டுக்கிறணும். நல்லா வேகணும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமாட்டு நம்ம இப்படி பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும். பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமும் இப்போ சிக்கன் பொடியும் லெமனும் சேர்த்து நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதையும் தனியாக வந்து பொரிச்செடுத்து எடுத்து வச்சுருக்கோம். பொரிச்செடுத்ததை வந்து இப்போது வந்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை கடுகு கருவேப்பிலை சோம்பு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அதை வந்து போட்டுடலாங்க. அது நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச சேமக்கிழங்கு சிப்ஸை வந்து நம்ம போட்டு கிண்டிடணும். சிக்கன் பொடியே நமக்கு உப்பு இருக்குங்க. அதனால் சிக்கன் பொடியிலே இருக்கிறனால உப்பு சேர்க்க தேவையில்லை. இல்லை உப்பாயிரும், பார்த்துக்கோங்க. இப்போ வதக்கிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடணுங்க. இப்போ டேஸ்ட்டுக்காக பாப்பாட்ட கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வீட்டிலையே செஞ்சு கொடுத்தா நல்லா குழந்தைய வந்து சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.